எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரவு தூங்கும் முன் கையில் இதை வைத்து கொண்டு கண்ணாடியை பார்த்து 3 முறை சொல்லுங்கள். பணவரவு இருந்து கொண்டே இருக்கும், செலவு செய்த பணம் கூட உங்களிடமே திரும்ப வரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். செலவு செய்த பணம் நம்மக்கிட்ட திரும்ப வரும் அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மாதம் ஒரு 10,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த மாதம் அது ஒரு 20,000 உங்ககிட்ட திரும்ப வரும். அதுக்காக நம்ம சும்மாவே உட்காந்துட்டா இதை மட்டும் கண்ணாடியை பார்த்து சொல்லிட்டா போதுமாமா, நம்மளுக்கு பணம் வந்துருமா அப்படின்னு நினைக்காதீங்க. உழைக்கணும், உழைக்கணும், உழைக்கணும். உழைப்பே உயர்வு தரும். செய்யும் தொழிலே தெய்வம். வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் கூட நம்ம சோம்பேறித்தனம் பார்க்காம உழைக்கணும். அதே சமயத்தில் பக்தி, தெய்வத்திடம் பக்தி, தெய்வத்திடம் ஒரு நம்பிக்கை, சுவாமியிடம் ஒரு அதீத நம்பிக்கை நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா? நைட்டு படுக்கிறோம், நல்லா நம்ம தூங்கி காலையில் எழுந்திருக்கிறோம் அப்படின்னு காலையில் எழுந்து இதை செய்கிறோம். 10 வருஷம் கழித்து இதை நம்ம பண்ணணும், 15 வருஷம் கழித்து இதை நம்ம செய்யணும், எனக்கு 10 வருஷத்துக்கு அப்புறம் இது எனக்கு வேணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நீங்கள் வைக்கிறீங்க இல்லைங்களா? அந்த நம்பிக்கை உங்களை வாழ வைக்கும். அது இல்லாமல் நம்ம எதையோ என்னமோ நினச்சிக்கிட்டு எதையோ நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு நினைக்கிறத விடவே இதை மாதிரி நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சொல்லுவோம் இல்லைங்களா, நம்ம அலாரம் வந்து செட் பண்ணிட்டு படுப்போம். எத்தனை மணிக்கு? ஒரு 4 மணிக்கு எழுந்திருக்கணும்னு செட் பண்ணுவோம். ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 3:50க்கெலாம் முழிப்பு வந்துடும். திடீர்னு பார்த்தீங்கன்னா சில பேர் சில நேரம் இல்லை இல்லைம்மா நான்லாம் ஆழ்ந்து உறங்கிடுவேன், எனக்கெலாம் தெரியாது அப்படின்றவங்க இருக்கிறவங்க இருக்கிறாங்க. எனக்கெல்லாம் எப்படின்னா பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு அலாரம் வச்சுட்டு படுத்தோன்னா நம்மளுடைய உள்ளுணர்வாகப்பட்டது கரெக்டாக நம்மளை 3:50க்கெலாம் ஒரு முழிப்பு வந்து நம்ம அந்த டைம் எடுத்து நம்ம பார்ப்போம். இன்னும் 10 நிமிஷம் இருக்குது, பரவாயில்ல நம்ம எழுந்து கிளம்ப ஆரம்பிப்போம், நம்ம வேலையை செய்வோம் அப்படின்ட்டு நம்ம எழுந்துருவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் நம்ம மைண்டுக்குள்ளே. நம்ம நல்லாவே இருப்போம், நம்ம வாழ்க்கை ஃபுல்லும் நல்லாவே இருப்போம்னு நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்னா செலவு செய்த பணம் கூட நம்ம திரும்ப வரும், கண்டிப்பாக வரும். அப்படி என்ன பொருள், அப்படி எதை வச்சுக்கிட்டு நம்ம கண்ணாடி இப்போ எப்பவுமே உறங்க போகிறதுக்கு முன்னாடி, தூங்க போக போகிறோம், படுக்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒரு வேண்டுதல் ஒன்று வைப்போம். எப்பவுமே தெய்வத்துக்கிட்ட முருகா, நம்மளுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ, முருகா, சிவனே, பெருமாளே, அம்மா, தாயே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வேண்டுதல் வச்சுட்டு படுக்க போவோம். அதுக்கு முன்னாடி இதை ஞாபகமாக நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, நீங்கள் செலவு செய்த பணம், உங்களுக்கு வர வேண்டிய பணம் எந்த வகையிலேருந்து உங்களுக்கு உங்கள் வீட்டில் பண வரவு நன்றாகவே இருக்கும். கண்ணாடி என்பது என்ன? பிரதிபலிக்கிறது.
கண்ணாடி முன்னாடி நீங்கள் எந்த பொருளை வச்சாலும் அது இழுத்து ரெட்டிப்பாக்கிக்கிட்டே இருக்கும். அது ஏதாவது ஒரு கிராம் நகையை வச்சிங்கன்னா கூட போதும். அந்த கிராம் 1 கிராம் நகை 2 கிராம் ஆகும், 3 கிராம் ஆகும். அது எந்த வழியில் வரும் ஏது வழியில் வரும்னு தெரியாது. ஆனால் நம்ம நம்பிக்கை வைக்கிறோம் பாருங்கள், இந்த கண்ணாடி வச்சா நமக்கு நகை வரும், இந்த கண்ணாடி வச்சா நம்ம பணம் வரும் அப்படின்னு நம்புகிறோம் பாருங்கள். அந்த நம்பிக்கையே நம்மளுக்கு வாழ்வு தரும். அதை மாதிரி இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். ஒரு ஒரு தடையும் ஒரு ஒரு நாளும் இதை நீங்கள் தினம் தினம் செய்யும் போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நீங்கள் அந்த கண்ணாடி கிட்டே கூட அந்த நான் சொல்கிறத வச்சுக்கோங்க. என்னென்னா பணம் தான் அது. ஒரு ரூபா நோட்டுக்கள் இல்லை சில்லற காயின்னு பணம் நல்ல ரூபாவாக ஒரு 500 ரூபா, 100, 500 ரூபாயில் ஒன்று, 100 ரூபாயில் ஒன்று, 50 ரூபாயில் ஒன்று, 200 ரூபாயில் ஒன்று, 20 ரூபா, 10 ரூபா, இது எல்லாமே ஒரே இதுவாக வச்சு ஒரு சின்ன ஒரு கிளிப்பு மாதிரி குத்தி அதை அப்படியே வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரூபா நம்ம சில்லற காயின் வச்சுருப்போம் இல்லைங்களா, சில்லற நாணயம் போதும். ஒரு சில்வர் கிண்ணத்தில் வச்சுக்கோங்க, அப்படி நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கோங்க. கண்ணாடியை பாருங்கள். நீங்களும் கண்ணாடியில் தெரியணும், அந்த பணமும் கண்ணாடியில் தெரியணும். அதை தெரியும் போது நீங்கள் அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப உச்சரிங்க. பணம் பணம் வசி வசி என்னிடமே வசி வசி அப்படின்னு சொல்லி உச்சரிங்க. எப்படி நம்ம வந்து சிவ மசி சிவ வசி வசின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த பணத்தை நம்ம நெஞ்சுக்கிட்ட எப்பவுமே இதயத்துக்கிட்ட சொல்லுவாங்க இல்லைங்களா, இதயத்துக்கிட்ட வச்சு தான் நம்ம இந்த மார்பு கிட்ட இந்த இருக்கிற கையை வச்சு தான் நம்ம சத்தியம் பண்ணுவோம். நிச்சயமாக நான் அதை செய்யலை, என்னுடைய மனசாட்சி பிரகாரம் நான் சொல்கிறேன் அப்படின்னு நம்ம சத்தியம் பண்ணுவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி அந்த இதயத்துக்கிட்ட நம்ம அந்த கிண்ணத்தை வச்சுக்கிட்டோ இல்லை பணத்தை நல்ல கையில் வச்சுக்கிட்டோ அந்த கண்ணாடி அந்த பணமும் கண்ணாடியில் தெரியணும், நீங்களும் கண்ணாடியில் தெரியணும். கண்ணாடியை பார்த்தவாறு நீங்கள் சொல்லும் பொழுது நீங்கள் சொல்லுகிற வார்த்தை என்ன பண்ணுன்னா பிரதிபலிக்கும் நமக்கு. வசி வசி தினம் தினம் வசி வசி பணம் என்னிடமே வசி வசி, எத்தனை வர வேணாம் எந்த மாதிரி வேணாலும் மாறுதல் பண்ணி சொல்லிக்கோங்க. அந்த பணம் என்னிடமே வசி வசின்ற வார்த்தையாகப்பட்டது தினம் தினம் சொல்லுங்க. அதை நீங்க சொல்லும் பொழுதே அந்த பணம் உங்ககிட்ட வந்து வசியமாகிடும். நம்மளுடைய தொழில் மேம்படும், நம்மளுக்கு வருமானம் ரெட்டிப்பாகும். 100% நம்ம வருமானம் ரெட்டிப்பாகும். நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டே இருக்கும் போது தினம் தினம் செய்யுங்க. இப்போ நிறைய பெண்கள் கேட்பீங்க, இப்போ மாதவிடாய்னா செய்யலாமாம்மா அப்படின்னு. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. நீங்கள் மாட்டிக்கிட்டு அந்த பணத்தை தனியாக வைக்க போகிறீங்க. சப்போஸ் அதை எடுத்து நான் செலவு பண்ணலாமா, நான் சொல்லிட்டேன் இந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணலாமா, தாராளமாக செலவு பண்ணிக்கலாம். திரும்பி நீங்கள் அந்த பணம் மட்டும் ஒரு அந்த ரூபாயே தான் வச்சு சொல்லணும் கிடையாது. அன்னன்னைக்கு ஒரு 500 ரூபாய் தாளை கையில் வச்சுன்னு சொல்லலாம், இல்லை 100 ரூபாய் வச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி கூட நம்ம ஒரு பணத்தை எடுத்து பேக்கில் போட்டுன்னு போகிறோம். இது செலவுக்குன்னு நம்ம அந்த பணத்தை எடுத்து வச்சுட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
அந்த பணத்தை கையில் வச்சுன்னு கூட வசி வசின்னு மனசார மனசுக்கிட்ட வச்சுக்கின்னு நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக அந்த பணம் தாராளமாக நம்மக்கிட்ட வீடு தேடி வரும், நம்மளே தேடி வரும், சுற்றி சுற்றி வரும். அதனால தான் சுருள் சுருளாக வரணுன்றதுக்காக ரூபா நோட்டை சுருட்டி சுருட்டி வைப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுருட்டி இப்போ அந்த ட்ராவில் பார்த்தீங்கன்னா சுருட்டி சுருட்டி நல்ல மார்வாடிங்களாம் நீங்கள் கவனிச்சு பாருங்களேன். பணத்தை மூட்டை ஒரு மாதிரி சுருள் மாதிரி போட்டு பேண்டு போட்டு ட்ராவில் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த சுருண்டு சுருண்டு நம்ம கிட்ட திரும்பவே வரணுன்றதுக்காக. அதனால தான் பணத்தை கொண்டு போய் சாமி அறையில் வச்சு சாமி கும்பிடுவாங்க. பணத்தை நம்ம வந்து சில பேர் வந்து பேங்க்லேயே வச்சுக்கிறது, பணத்தை கண்ணால் கூட இப்போல்லாம் பார்க்கறது இல்லை யாரும். அந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யாதீங்க. பணத்தை எடுங்க, கையால் தொட்டு பாருங்க. கையால் தொட்டு பார்த்து அதுக்காக செலவா ஏம்மா நீங்கள் சொல்கிறீங்களே, இது நம்ம வந்து கூகுள் நம்ம ஜிபே பண்ணலைனாலும் பேடிஎம் பண்ணலைனாலும் நம்ம கையில் வச்சுக்கிற காசு மட்டும் செலவாகாமையாமா இருக்குது, அதுவும் செலவு தாம்மா ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்க, கேட்குது. நானும் என்னோட கூட பழகிறவங்ககிட்டலாம் பேசும்போது சொல்கிறாங்க, அதனால் நம்ம பணம் எடுத்துகிட்டு வந்தால் செலவாகாமையா இருக்குது அப்படின்னு. ஆனால் நீங்கள் அந்த எப்படி தெய்வத்தை போய் வணங்கினா, அந்த தெய்வத்தை தொட்டா, அந்த தெய்வத்தை எனக்கு அந்த தெய்வத்துக்கிட்டேருந்து ஒரு பூ கிடைச்சா எனக்கு நல்லது நடக்கும்னு நீங்கள் நம்புறீங்களோ, அதே மாதிரி பணத்தை தொட்டாதான் நமக்கு பணம் கிடைக்கும். பணத்தை பேங்க்லேருந்து எடுங்க, எடுத்து நம்ம கையில் வச்சு அந்த தொட்டு ஸ்பரிசிங்க. அதை கையில் வச்சுக்கிட்டு சொல்லுங்கள். இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லும் பொழுது நல்லதே நடக்கும். நீங்கள் செலவு செய்த பணமும் திரும்ப வரும். நீங்கள் மட்டும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்கள் பிள்ளைங்க கூட சொல்லலாம். உண்டியலில் காசு சேர்த்து வச்சுக்கிறாங்களா, அந்த காசை எடுத்து வச்சுன்னு சொல்ல சொல்லுங்கள். நம்ம வீட்டில் பணம் நல்லா நன்றாக இருக்கட்டும். பணம் மட்டும் வந்துட்டா போதுமாம்மா, நிம்மதி வேணாமாமான்னு நினைக்காதீங்க. பணம் இருந்தால் கண்டிப்பாக நிம்மதி தானாக தேடி வரும். இப்போல்லாம் நிறைய வீட்டில் சண்டை, பிரச்சனை, குழப்பங்கள் வர்றதுக்கு காரணமே பணம் பற்றாக்குறை தான். இந்த எந்த வீட்டிலலாம் கடை இருக்கோ, எந்த வீட்டிலலாம் குழப்பம் இருக்கோ, அந்த வீட்டிலலாம் பணம் பற்றாக்குறை தான். இதை நீங்கள் செய்யுங்க, தினந்தோறும் நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.